வைக்க போறது இல்லை.
இப்ப அந்த இரண்டு திராவிட கட்சிகளையுமே மக்கள்கிட்ட ஒரு மாற்று சக்தியா இல்ல அப்படின்ற பட்சத்துல வந்துட்டு வரப்போற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மக்கள்கிட்ட அந்த மாற்றத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கும்?
இப்ப எங்களுக்கு வந்து நம்ம எல்லா கட்சிகளும் ஒரு ஊடகம் வச்சிருக்கு, எல்லா கட்சிகளும் ஊடகம் வச்சிருக்கு. இப்ப ஊடகமற்ற பொருளாதார வலிமையற்ற எளிய மக்களின் பிள்ளைகளா நாங்க இருக்கிறோம். இப்ப சீமான மாதிரி ஒரு 1000 இளைஞர்கள் இருக்கான். அவன் 1000 பேரும் தன் கருத்தியல் புரட்சி தான், பரப்புரையின் மூலமா தான் எங்களுடைய மாற்று அரசியலை நாங்க எடுத்துட்டு போக முடியும். இந்த இடத்துல நின்று பேசினா ஒரு 5000 பேர் மக்கள் கூடி கேட்கறாங்கன்னா அந்த 5000 பேரும் வெளியில எடுத்துட்டு போறது, அது உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் எடுத்து பரப்பும் போதுதான் இந்த மாற்று அரசியலுக்கான அந்த விதை போய் விழும். அப்ப அது விழும்போதுதான் முளைக்கும். அதனாலதான் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சின்னு நாங்க சொல்றோம். இப்ப நாங்களே ஊடகமா மாறுறதுக்கான வழிதான் இந்த பரப்புரை. அது ரெண்டாவது, நாம வந்து ஒரு தேர்தல் அறிக்கை தரப்போறது இல்லை. நாம் தமிழர் ஆட்சியினுடைய செயல்பாட்டு வரைவு தான் கொடுக்க போறோம். ஏன்னா 50 ஆண்டுகளா நாங்க தேர்தல் அறிக்கையை தான் பார்த்திருக்கோம். கச்சத்தீவை மீட்போம்னு ரெண்டு கட்சியும் 50 ஆண்டா சொல்லிட்டு இருக்கு, மீட்டப்பாடு இல்ல. இப்ப எது ஒன்றுமே காவிரியில் நீரை பெற்றுத்தர போராடுவோம் தான், பெற்று தருவோம்லாம் கிடையாது. அப்ப இது இந்த இனிப்பான செய்தி, நாடு முன்னேறும், வேலை கிடைக்கும், எல்லாருக்கும் நாங்கள் இது பண்ணுவோம்னா வார்த்தைகள் தான் இனிக்குதே ஒழிய அதுக்கான வாய்ப்பு உருவாகல. அதனால நாங்க ஒரு செயல்பாட்டு வரைவை கொடுக்க போறோம். நாங்க வந்தா எப்படி செய்வோம்? விவசாயத்தை தேசிய தொழிலாக்கி வேளாண்மை செய்வதை, வேளாண் எங்க அப்பா நம்மாழ்வார் பேர்ல இயற்கை வேளாண் பண்ணைகளை உருவாக்கி வேளாண்மை செய்வதை அரசு பணியா மாத்திடுவோம். வேலை இல்லைன்னு ஒரு பிள்ளை சொல்லக்கூடாது. சாதி மதத்தை பத்தி சிந்திக்க நேரம் கொடுக்க மாட்டாங்க. ஆடு மாடு மேய்த்தல அரசு பணி. பண்ணை நிலங்களை உருவாக்கி, மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி, ஆடு மாடுகளை மேய்த்து பால்களை ஏற்றுமதி செய்து, சென்னைக்கு கறி எங்கிருந்து வருது? ஆந்திரால இருந்து வருது. இதுவே எனக்கு அவமானம் இல்லையா? இதுவே நான் ஏன் நிலத்துல இருந்து ஆடு மாடு மேய்க்க முடியாதா? இது அவமானம். நிச்சயம் எங்க பிள்ளை போய் சுடுமணல்ல வெம்புழுதியில ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருக்கு அரபு நாடுகள்ல போய். அதுக்கு எப்படி லட்ச ரூபாய்க்கு மேல கட்டி ஆத்தாவோட தோட வித்து, பொண்டாட்டி விட்டு கொலுசை வித்து, மூக்குத்தி அடமானம் வச்சு, வீட்டு அடமானம் வச்சு, இருக்கிற ஒரே ஏக்கர் நிலத்தை ஒத்தி வச்சுட்டு போய் அங்கே அடிமையா வேலை பார்த்துருக்கு என் பிள்ளைங்க. அங்க ஒட்டகம் மேய்க்கிறது, இங்க ஆடு மாடு மேய்ச்சிட்டு போகுது. ஆடு மாடு போடுற சாணி புழுக்கை எடுத்து இயற்கை உரம் அங்க ஒரு தொழிற்சாலை கட்டுறோம். அங்க அந்த உரத்தை வந்து நிலங்களை பயன்படுத்தி இயற்கை வேளாண்மையை செய்யறோம். பாலை ஏற்றுமதி செய்யறோம், பால்கோவா செய்யறோம், வெண்ணெய் செய்யறோம், நெய் செய்யறோம், இதெல்லாம் ஏற்றுமதி செய்யறோம். இதை விட்டுப்படி சாராய கடை நடத்திக்கிட்டு இருக்குது அரசு. எங்க பார்த்தாலும் இந்த சீம கருவேல மரத்தை அப்புறப்படுத்திட்டு எங்க பார்த்தாலும் தேக்கு, சவுக்கு, இந்த மரங்களை நட முடியாதா? பனிக்கொன்றை, கனிக்கொன்றை, மா, பலா, வால், இந்த நாவர் மரங்கள், புளிய மரங்கள், வேப்ப மரங்களை நடலாம், வேப்பெண்ணெய் தயாரிக்கலாம். எவ்வளவோ இருக்கு. கொட்டமுத்து ஆமணக்கு, வரட்டு காடுகள் எல்லாம் கொட்டமுத்து வச்சு வச்சா ஆமணக்கு அதுவா வளர்ந்து வரும். இந்த பிரெஞ்சு ஆயில்னு விற்கிறான். அதான் எங்க ஊர்ல விளக்கெண்ணெய். நாங்க அதை வச்சுதான் சின்ன புள்ளையில தாளிச்சு சாப்பிட்டோம். அது எல்லாமே இருக்குது. அப்ப அதை கொண்டு வரணும்ல. பாரம்பரிய பயிரினங்களை மீட்டெடுப்பது, பாரம்பரிய மாடுகளை பாதுகாப்பது. இப்ப அதையும் ஒழிச்சு பண்ணணும் தான் இந்த ஜல்லிக்கட்டை தடை விதிக்கிறான். இந்த காளை எங்க காளைகளை ஒழிச்சிடணும்ட்டு அதுதான் ஒரு தடை விதிக்கிறான். மாடுகளை முற்றிலும் ஒழிச்சாதான் செயற்கை விவசாயம் செய்ய முடியும். மாடு இருக்கிற வரை சாணம் இருக்கும். சாணத்தை எங்கேயும் வண்டி கொட்டுவோம்? நிலத்துல தான் கொட்டுவோம். நிலம் இருக்க அந்த சாணத்தை கொட்டுற வரைக்கும் இயற்கை விவசாயம் இருக்கும். காளைகளை மாடுகளை முழுக்க ஒழிச்சாதான் ரசாயன உரத்துக்கு நாங்க போவோம். இது எல்லாமே வர்த்தக சந்தை பொருளாதாரத்துல இது எல்லாமே நாங்க மந்தைகளாயிரோம். நாட்டு மக்கள் வந்து மந்தைகளாயிரும். இந்தியாங்கிற ஒரு நாடு பல்வேறு நாடுகள் உற்பத்தி செய்யற பொருளை விற்கிற ஒரு சந்தை, பெருத்த சந்தை சீனாவும் இந்தியாவும். மக்கள் நாங்கள் அது வாங்கி நுகர்கிற மந்தைகள், அவ்வளவுதான் அது.